அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, +2 history 15 days study பிளானில் Day2க்குரிய லெசன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த லெசனில் காரன்வாலிஸ் பிரபு மற்றும் வெல்லெஸ்லி பிரபு இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் கொஸ்டின் டைப்பில் இருக்குது. ஃபஸ்ட்டு, காரன்வாலிஸ் தலைமை ஆளுநராக பதவியேற்ற ஆண்டு என்ன? ஸோ காரன்வாலிஸ் பிரபுவோட ஆட்சி காலம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1786லேருந்து 1793 வரைக்கும் காரன்வாலிஸ் பிரபு வந்து ஆட்சி புரிந்தார். மூன்றாவது மைசூர் போர் நடைபெற்ற காலம் என்ன? ஸோ இந்த காரன்வாலிஸ் பிரபு ஆட்சி காலத்தில் தான் மூன்றாவது மைசூர் போர் வந்து நடைபெற்றது. இது எந்த காலம் டு எந்த காலம் வரை நடந்துச்சு அப்படின்னா 1790லேருந்து 1792 வரைக்கும். மூன்றாவது மைசூர் போர் எந்த உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வந்தது? ஸோ மூன்றாவது மைசூர் போர் எந்த உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வந்தது? ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை. முதல்ல மூன்றாவது மைசூர் போர் யார் யாருக்கும் இடையில நடந்த போர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையே நடந்த போர் தான் இந்த மூன்றாவது மைசூர் போர் அப்படிங்கிறது. அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திப்பு சுல்தான் தான் ரொம்ப ஆதிக்கம் செலுத்தியிருந்தார். ரெண்டாவது காரன்வாலிஸ் பிரபு இருக்கார் இல்லையா, இவர் போர் புரிஞ்சார். ஸோ அப்பையும் திப்பு சுல்தான் தான் ரொம்பவே வந்து ஒரு ஆதிக்கத்தில் இருந்தார். மராட்டியர்கள் வந்து படை அனுப்புகிறாங்க, ஓகேங்களா? அதாவது ஹெல்ப்புக்கு வந்து படை அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் திப்பு சுல்தானுக்கு சாதகமாக அமையலை, எந்த ஒரு இடத்துலையும் சாதகமாக அமையலை. ஸோ திப்பு சுல்தான் வந்து தோத்துறாரு, ஓகேங்களா? 1792ல் வந்து திப்புவோட தலைநகரம் வந்து கைப்பற்றப்பட்டுச்சு, ஓகேங்களா? ஸோ அதனால் ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை. ஸோ ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கையின்படி இந்த மூன்றாவது மைசூர் போர் வந்து முடிவுக்கு வந்துச்சு. அதன்படி என்னென்னா நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திப்பு தன்னோட ஆட்சி பகுதியில் பாதியை வந்து ஆங்கிலேயருக்கு விட்டு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உடன்படிக்கை பண்ணாங்க. அடுத்து போர் இழப்பீடாக வந்து 3 கோடி ரூபாய். ஸோ போர் இழப்பீடாக வந்து 3 கோடி ரூபாய் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் உடன்படிக்கை பண்ணாங்க. அதுக்கப்புறம் இரு தரப்பினரும் போர்க்கைதிகளை வந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடன்படிக்கை பண்ணாங்க. ஸோ இதன் அடிப்படையில் ஆங்கிலேயர் வந்து ஒரு 2 பிளேஸ் வந்து வாங்கினாங்க. யார்கிட்ட? திப்புட்டு இருந்து. என்னென்ன பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரமகால் மாவட்டம் திண்டுக்கல் பகுதி, பாரமகால் மாவட்டம் திண்டுக்கல் பகுதி, இந்த 2 பிளேஸ் வந்து வாங்கினாங்க. இது முக்கியமான ஒன்று, ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதித்துறையை சீரமைக்கும் பணியில் யாருடைய சேவைகளை காரன்வாலிஸ் பயன்படுத்தி கொண்டார்? ஸோ நீதித்துறையை சீரமைக்கும் பணியில் யாருடைய சேவைகளை காரன்வாலிஸ் பயன்படுத்தி கொண்டார்? Sir William Jones. நீதித்துறையின் கீழ் மட்டத்தில் இருந்த இந்திய நீதிபதிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஸோ நீதித்துறையின் கீழ் மட்டத்தில் இருந்த இந்திய நீதிபதிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? முன்ஷிப்கள். யாருடைய உதவியுடன் காரன்வாலிஸ் சட்ட தொகுப்பை உருவாக்கினார்? ஸோ யாருடைய உதவியுடன் காரன்வாலிஸ் சட்ட தொகுப்பை உருவாக்கினார்? காரன்வாலிஸ் வந்து ஒரு சட்ட தொகுப்பை வந்து உருவாக்கினார். யாரோட உதவியோட அப்படின்னா ஜார்ஜ் பார்லோ அப்படிங்கிறவங்களோட உதவியோட. காரன்வாலிஸ் உருவாக்கிய சட்டத்தொகுப்பு எந்த சட்டத்தை அடிப்படையாக கொண்டது? ஸோ காரன்வாலிஸ் உருவாக்கிய சட்டத்தொகுப்பு வந்து ஒரு சட்டத்தொகுப்பை வந்து அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லலாம். அது எது அப்படின்னா மாண்டஸ்கியூ சட்டத்தொகுப்பை வந்து அடிப்படையாக கொண்டது.
ஒவ்வொரு மாவட்டமும் 20 மைல் பரப்பளவு கொண்ட டேஸ் என்ற பிரிவுகளாக பிரிக்கப்பட்டன. ஸோ ஒவ்வொரு மாவட்டமும் 20 மைல் பரப்பளவு கொண்ட டேஸ் என்ற பிரிவுகளாக பிரிக்கப்பட்டன. தானா அப்படிங்கிற ஒரு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டன. இந்த தானா பிரிவு வந்து யாரோட கட்டுப்பாட்டை விடப்பட்டது அப்படின்னா தரேகா. தரேகா அப்படிங்கிறது காவல்துறை அதிகாரி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நிலையான நிலவரி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஸோ நிலையான நிலவரி திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார் அப்படின்னா காரன்வாலிஸ் பிரபு. எந்த ஆண்டு திப்புவுக்கு எதிராக ஆங்கிலேயர்கள் ஹைதராபாத் நிஜாம் மற்றும் மராட்டியருடன் சேர்ந்து முக்கூட்டணிவை ஏற்படுத்தினர்? ஸோ எந்த ஆண்டு திப்புவுக்கு எதிராக ஆங்கிலேயர்கள் ஹைதராபாத் நிஜாம் மற்றும் மராட்டியருடன் சேர்ந்து முக்கூட்டினவை ஏற்படுத்தினர்? 1789. ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை ஏற்பட்ட ஆண்டு என்ன? ஸோ மூன்றாவது மைசூர் போர் முடிச்சு இல்லையா, அந்த உடன்படிக்கை தான் இந்த ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை. இது வந்து எந்த ஆண்டு அப்படின்னா 1792. ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கையின்படி போர் இழப்பீடாக திப்பு சுல்தான் எவ்வளவு தொகை கொடுக்க வேண்டும்? 3 கோடி. ஆல்ரெடி நம்ம பார்த்ததுதான். மங்களூர் உடன்படிக்கை ஏற்பட்ட ஆண்டு என்ன? 1784. ரிச்சர்ட் ஹோலி வெல்லஸ்லி தம்மை எவ்வாறு அழைத்து கொண்டார்? ஸோ காரன்வாலிஸ் பிரபு வந்து டாபிக் வந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து வெல்லஸ்லி பிரபு வந்து வராங்க. ஸோ வெல்லஸ்லி பிரபு வந்து தன்னைத்தானே வந்து வங்கப்புலி அப்படின்னு சொல்லி அழைச்சிக்கிட்டாங்க. ஓகேங்களா? ரிச்சர்ட் ஹோலி வெல்லஸ்லி வந்து தன்னைத்தானே வந்து வங்கப்புலி அப்படின்னு சொல்லி அழைச்சிக்கிட்டாங்க. இந்தியாவில் பிரிட்டிஷ் பேரரசு என்பதற்கு பதில் இந்திய பேரரசு என்று உருவாக்க வேண்டும் என்ற குறிக்கோளை கண்டவர் யார்? யார் அப்படின்னா வெல்லஸ்லி பிரபு. துணைப்படை திட்டம் கொண்டு வந்தவர் யார்? முக்கியமான ஒன்று. ஓகேங்களா? துணைப்படை திட்டம் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா வெல்லஸ்லி பிரபு. துணைப்படை திட்டம் முதன் முதலில் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஸோ துணைப்படை திட்டம் முதன் முதலில் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா ஹைதராபாத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது. 1798 வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. ரொம்பவே முக்கியமான ஒன்று. துணைப்படை திட்டம் ஹைதராபாத் நிர்வாகத்திற்காக எவ்வளவு தொகை நிர்ணயிக்கப்பட்டது? ஸோ துணைப்படை திட்டத்திற்காக ஹைதராபாத் நிர்வாகத்திற்காக எவ்வளவு தொகை நிர்ணயிக்கப்பட்டது? 24 லட்சம் ரூபாய் வந்து அந்த துணைப்படை திட்டத்துக்காக நிர்ணயிக்கப்பட்டது. ராஜா சரபோஜி யாருடைய சீடர்? ஸோ ராஜா சரபோஜி யாருடைய சீடர் அப்படின்னா ஸ்வாட்ஸோட சீடர். சரஸ்வதி மகால் நூலகத்தை ஏற்படுத்தியவர் யார்? ஸோ சரஸ்வதி மகால் நூலகத்தை ஏற்படுத்தியவர் யார் அப்படின்னா சரபோஜி. நான்காவது ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு என்ன? ஸோ நான்காவது ஆங்கிலேய மைசூர் போர் நடைபெற்ற ஆண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1799. துணைப்படை திட்டத்திற்கு உட்படாத பகுதி எது? ஸோ துணைப்படை திட்டத்திற்கு உட்படாத ஒரே ஒரு பகுதி எதுனா மராட்டியம். நானா பட்னாவிஸ் மறைந்த ஆண்டு என்ன? 1800. பசின் உடன்படிக்கை ஏற்பட்ட ஆண்டு என்ன? 1802. ஸோ பசின் உடன்படிக்கை ஏற்பட்ட ஆண்டு என்ன அப்படின்னா 1802. இதைத்தான் அடிமை சாசனம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இந்த பசின் உடன்படிக்கை தான் அடிமை சாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடிமை சாசனம் என்று அழைக்கப்பட்ட உடன்படிக்கை எது அப்படின்னாட்டா பசின் உடன்படிக்கை.
சிந்தியா ஆங்கிலேயருடன் செய்து கொண்ட துணைப்படை ஒப்பந்தம் என்ன? ஸோ சிந்தியா ஆங்கிலேயருடன் செய்து கொண்ட துணைப்படை ஒப்பந்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுர்ஜி அர்ஜுன் கான் உடன்படிக்கை. ஸோ சுர்ஜி அர்ஜுன் கான் உடன்படிக்கை. ஸோ இந்த லெசனுக்குரிய PDF வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ படிக்கணும்னு நினைக்கிறவங்க அதை பார்த்து கூட படிச்சுக்கலாம். Thank you.